Hi friends, welcome to Dhana recipe. இன்றைக்கி வந்து வாழைப்பூ பொரியல் தான் பண்ண போகிறோம். ஒரு சிம்பிளான ரெசிபி தான், எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. வாழைப்பூ வாங்கிட்டு வந்துட்டு இதை மாதிரி அதில் இருக்கிற தொப்புள் கொடின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி அந்த தொப்புள் அதில் இருக்கிற காம்பெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா வந்து இதை மாதிரி கட் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். மஞ்சத்தூள் போட்டு எடுத்து வச்சுங்க, கலர் மாறாது. நான் இன்றைக்கி மஞ்சத்தூள் போடலை, கட் பண்ணி வச்சுட்டேன். வானல் வச்சுட்டேன். தேவையான அளவுக்கு ஆயில் விட்டுட்டேன். ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. ஒரு அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து கடலைப்பருப்பு சேர்த்துங்க. சேர்த்து நல்லா வந்து வறுத்துக்கலாம். இப்போ கடலைப்பருப்பு வந்து நல்லா வந்துடுச்சு. இப்போ ஒரு பூண்டு தட்டி சேர்த்துக்கிறேன். லைட்டாக கலரி விட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். வாழைப்பூலாம் வந்து அடிக்கடி சேர்த்துக்கணுங்க, உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அதை வந்து எடுக்கிறதுக்கு வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு பால் மாறிட்டு வாழைப்பூலாம் அடிக்கடி செய்ய மாட்டுறாங்க நிறைய பேர். இது உடம்புக்கு எவ்வளோ நல்லதுன்றது தெரிய மாட்டுது ஒரு சிலருக்கு. தெரிஞ்சாலும் வந்து அதை வந்து உள்ளே இருக்க தோலெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி செய்கிறதுக்கு பால் மாறிட்டே வந்து செய்ய மாட்டுறாங்க. ஆனால் வந்து கொஞ்சம் சிரமம் பார்க்காம நம்ம செஞ்சோம்னா உடம்புக்கு நல்லது. வாழைத்தண்டு, வாழைப்பூவு, நமக்கு வந்து வாழை மரத்தில் வர்றது எல்லாமே உடம்புக்கு ரொம்ப நல்லது தாங்க. நம்ம வந்து வயிற்றுல இருக்கிற இல்லைங்களா கல்லெல்லாம் வந்து க்ளீன் பண்ணியிருக்கோம்னு சொல்லுவாங்க. வாழைத்தண்டு, வாழைப்பூ எல்லாமே வந்து சாப்பிட்ணும் அடிக்கடி. வெங்காயம் வந்து வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம வாழைப்பூ வந்து தண்ணியில் போடுறப்பவே வந்து மஞ்சத்தூள் சேர்த்துருந்தோம்னா கலர் வந்து கருகாமல் இருக்கும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க வாழைப்பூ வந்து இதில் சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து நல்லா கலரி விட்டாச்சு, நல்லா மிக்ஸ் ஆகிட்டுருக்கு. இதிலே கொஞ்சம் தண்ணி வரும், கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதை ஒரு மூடி போட்டு கொஞ்ச நேரம் ஒரு நிமிஷம் வந்து வேக விடுங்க. நடுவில் வந்து கலரி விடுங்க, அடி பிடிக்காமல். பாருங்கள், நம்ம மூடி போட்டு வேக வச்சோன்னா இதிலே எவ்வளோ தண்ணி வருதுன்னு சொல்லிட்டு நம்ம சிம்மில் வச்சு குக் பண்ணோம்னா இதுலேயும் வெந்துடும். இல்லைன்னா உங்களுக்கு டைம் இல்லைன்னா கொஞ்சமாக தண்ணி விட்டுக்குங்க. தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு தண்ணி வற்றுற வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கோங்க.
இப்போது ரெண்டு பத்தை தேங்காய் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம துருவி நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நம்ம சேர்க்குறப்ப துருவுறப்போ ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வந்து குட்டியாக இருக்கிறதுனால ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிட்டு இதை வந்து துருவி எடுத்துக்கலாம். இப்போ வந்து தண்ணியெல்லாம் நல்லா வத்திடுச்சு. நமக்கு வந்து வாழைப்பூ வந்து வெந்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கொஞ்சமாக வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா சின்னதாக தான் பச்சை மிளகாய் வந்து சேர்த்துருக்கோம், ரெண்டு மூணு சேர்த்துருக்கோம். அது காரம் பத்தாது, துவர்ப்பாக இருக்கும் எப்பயுமே வாழைப்பூவு. ஒரு கால் ஸ்பூன் வந்து நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம வந்து தேங்காய் துருவி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இப்போ அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் பூ சேர்த்திங்கன்னா அந்த துவர்ப்புக்கும் தேங்காவுடைய ஸ்வீட்னஸ்க்கும் டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. நிறைய மெத்தடில் வந்து வாழைப்பூ பொரியல் செய்வாங்க, வாழைப்பூ கூட்டு செய்வாங்க. இன்றைக்கி வந்து நான் இந்த மாதிரி முறையில் செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்ருந்தா அதையும் சொல்லுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். வாழைப்பூ பொரியல் வந்து இப்போ ரெடி ஆகிடுச்சி. இது வந்து பார்த்திங்கன்னா சாம்பார், ரசம், கீரை, தயிர் சாதம் எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். நம்ம வந்து சப்பாத்தி கூட ஸ்டஃபிங் மாதிரி வச்சு கூட சாப்பிட்லாங்க. உடம்புக்கு ரொம்பவே நல்லது. சாம்பாருக்கு கீரை, தயிர் சாதம் இந்த மாதிரி ஐட்டத்துக்கெலாம் பார்த்திங்கன்னா ரசத்துக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. ரொம்ப சூப்பரான டேஸ்டியான வாழைப்பூ பொரியல் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்து நிறைய மெத்தட் செய்யலாம். இன்றைக்கி தேங்காய் போட்டு செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, அவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. புதுசாக பார்க்குறவங்களும் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.